इसकी है कि हम ला इलाहा कहें तो हमारा मकसद हो, we mean it. ला इलाहा इल्लल्लाह, किसी की बात नहीं सुनी जाएगी अल्लाह के सिवा। ये आपने क्यों कैद कर लिया माबूद सिर्फ अल्लाह है? उस पर तो एक कदगन लग गई कि सिर्फ सजदे अल्लाह को करने, बाकी सारी बातें दूसरों की मानते रहो ना। सजदा जो फिजिकल है सिर्फ वो अल्लाह के लिए बच गया। अल्लाह को तो सजदे की जान चाहिए, रूह चाहिए, अंदर जो शय है उसे तो वो चाहिए। हमें
விளக்குகிறார்கள், அதன்படி அவர்கள் தொழுகிறார். ஆனால் மனதை சுத்திகரிக்காமல் இந்த வாழ்க்கையை நாம் தொடர்கிறோமே, இந்த அமல்களை தொடர்கிறோமே, இது சாத்தியமா? இந்த நிலை நீடித்தால் நம்முடைய இதயம் கரைபடிந்து அதனுடைய வெளிப்பாடு கபரிலையும் தெரிந்து விடுமே. கபரிலே செல்வது நாம் அல்லாஹ் அமானிதமாக நமக்கு அளித்த அவனுடைய தஜல்யத்தியான ரூஹ். ரூஹை சரி செய்யாவிட்டால், ரூஹை பலப்படுத்தாவிட்டால், அதை வெளிச்சமாக ஆகாமல் விட்டுவிட்டால் கபர் இருளாக இருக்கும். அங்கு கை செய்தப்படுவதனாலே நம்முடைய நிலை நாம் எப்படி தெளிவாக்க முடியும்? தாருல் அமல் என்று சொல்லக்கூடிய உலகத்திலே எதையும் சரி செய்தால்தான் உண்டு. மரணத்துக்கு பிறகு அதை சரி செய்ய முடியாது. अल्लाह को कोई देख नहीं सकते, इसलिए उसका जो ज़रा सा भी अगर रोशनी, अगर तजल्लियात बारी पहाड़ के जो चट्टान के ऊपर भी अगर होगा, वो चूर चूर हो जाता है। எப்போ நேரம் நினைச்சாலும் செய்யுங்க. புதுக்குரல் அதுக்கு எனக்கு சிற அதிகமாக Zikir செய்ய சொல்லிட்டான். 24 மணி நேரம் சப்பிஹூஹு புக்ரத்தம் வசீலா. அதனால இந்த இதயத்துல சொட்டு நீர் மாதிரி அந்த பாசனத்தை ஒளியை கொடுத்துக்கொண்டே இருங்க. இதயம் வளமுடன் இருக்கும், நாமும் பலமுடன் இருக்கலாம். இஸ்லாத்துல நம்ம நிலையா இருக்கிறது இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு அல்லாஹ் வாய்ப்பை கொடுத்துருக்குறான். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதுடன் அல்லாஹ் நம்முடைய குறைகளையும் மன்னித்து. तो वाखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन.
Ya Waliullah, Salamun alayk.
Allah.